ரெண்டு காலம் மட்டும் இப்படி வச்சுக்கோங்க. ஒன்று கீழே வச்சா தலை கால் மேலே உட்காரு, தலையை இருக்குது, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும்? இந்த பக்கம் அப்படியே எழுந்து உட்காரு, அப்படியே எழுந்து உட்காரு, காலை தானே
காலில் பிளேட் இருக்கு.
லேட்னு பரவாயில்ல, பயிற்சியாக சொல்லிட்டு இருக்கேன்.
ட்ரை பண்ணுறேன்.
இப்படி பண்ணா அதான்
அப்படியே
மெதுவா.
அப்படியே நீ ஏன்
ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று
ஐயோ.
என்ன?
ரெண்டு.
எழுந்துக்க.
Okay, relax. கால் நீட்டிக்கங்க. நான் விஷயம் என்னன்னா, கால் உடனே காலை இப்படி கூட வச்சு பண்ணலாம், நீங்கள் இவ்வளோ கூட வச்சு பண்ணலாம். விஷயம் என்னன்னா மூவ்மெண்ட் ஆகணும். இல்லை இப்படி கூட நீட்டிக்கலாம், திருப்பி பழைய நிலைக்கு வந்துடலாம். உங்களுக்கு என்ன பண்ணணும்?
சார், பிளேட் இருந்தா வேணாம் சார்.
இங்கே வரணும், திருப்பி பழைய நிலைக்கு வந்துடணும்.
ஆ, இப்படி பண்ண முடியும்.
ஆ,
கால் புரிஞ்சு பிளேட் இருந்தா.
இல்ல இல்ல, பிளேட் இந்த வண்டி இருக்காங்க உள்ள.
அடுத்த பாரு,
அடுத்து பாரு.
எந்த நிலை இருந்தாலும் நம்மளுக்கு அந்த ரத்த ஓட்ட அந்த அந்த பிளேட் இருக்கிறத இதே மாதிரி பயிற்சி பண்ணி அந்த பிளேட் எடுத்துடலாம். அப்படி மூவ்மெண்ட் ஆச்சுன்னா.
ரிலாக்ஸ் ஆயிடுச்சு.
ஆ, இப்போ என்ன பண்ணோம்? கை தொடை மேலே வச்சுக்கோங்க. இப்போ முன்னாடி முன்னாடி அப்படியே ஊஞ்சல் மாதிரி ஆடுங்க. முன்னாடி நல்லா ஊஞ்சல் மாதிரி. ஒன்று ரெண்டு மூணு
அசிங்க கால.
ஏய் வேணாம், காலை நீட்டிட்டு.
நாலு. நீட்டி கால் நீட்டிக்கலாம், கால் நீட்டிக்கலாம், கால் நீட்டி ரிலாக்ஸ் பண்ணுங்க, அவ்வளோதான்.
காலை ரிலாக்ஸாக பண்ணு.
யாரா இருக்கு என்ன இப்படி தான் பண்ண கட்டாயம் கிடையாது. நம்மளோட உடம்புல பிரச்சனை இருந்தாலும் பண்ணலாம். விஷயம்னா நம்மளோட மூவ்மெண்ட் ஆகணும். இப்போ பக்கவாட்டில் நல்லா ஊஞ்சல் மாதிரி காலை தூக்கலாம்.
ஜெயா, இப்படி ஆட்டாது, இப்படி இப்படி ஆடு. இப்படி இப்படி ஆ, அப்படிதான். இந்த தலையாட்டி பொம்மை நிற்பாங்க பார்த்தியா?
ம், இப்போ சர்க்கிள் வட்டம் மெதுவா, வேகம் முக்கியம் கிடையாது.
அப்படி கை.
நம்மளுக்கு எவ்வளோ ஸ்லோவாக பண்ணுறோம் ஒவ்வொரு பண்ணும்போது அந்த வேகம் முக்கியம் இல்லாமல் பண்ணணும். ஆப்போசிட் எதிர்பக்கம்.
கை மேலே போடுறது, கை தேங்க
கண்ணை மூடி கை சின் முத்ரா, கட்டை விரலும் பத்து மூணு விரல் நீட்டிருக்கணும்.
ஆள் கட்.
ஆள் காட்டியவரோட கட்டை விரலோட டச் பண்ணி நேரம் நிமிர்ந்து கவனம் புருவத்து மத்தியில் இருக்கணும். இப்போ நான் அந்த பயிற்சி பண்ணாத முழுக்க கவனிங்க, கவனத்தை கொண்டு போங்க. என்ன ரிலாக்ஸ் ஆகிருக்கு பாருங்க. முதுகு தண்டு ரொம்ப சுகமாக இருக்குது, எல்போ ரொம்ப சுகமாக இருக்குது, இடுப்பு கீழ் பகுதியெல்லாம் சுகமாக இருக்குது, இடுப்புக்கு மேல் பகுதியும் பாருங்கள் எவ்வளோ ஆனந்தமாக இருக்கு பாருங்கள். செஸ்ட்டுக்கு பேக் சைடில் பாருங்கள், உணர முடியுது பாருங்கள். கவனிக்க முடியுதா? சொல்லுங்கள், ஏதாவது பதில் சொல்ல மாட்டீங்க.
ரிலாக்ஸாக.
சரியா இருக்கா? நம்ம நிறைய பயிற்சி பண்ணவே இல்லை, சின்ன பயிற்சி தான் பண்ணோம். இதுக்கே நல்லா பண்ணால் அப்புறம் நிறைய பயிற்சி பண்ணி என்ன ஆகும்? இது பண்ணுங்க. இப்போ என்னாச்சு? இடுப்பு வரைக்கும் இப்போ என்னாச்சு? இப்போ ஷோல்டருக்கு பண்ண போகிறோம்.